அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி இருபத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இரண்டு ஒரு பெரிய சம்பவங்கள் நேற்று காசாவில் நடந்திருக்கிறது நடந்திருக்கின்றன. அதில் எட்டு ஆப்ரேஷன், அவற்றை தனித்தனியாக பட்டியலிடுவது கடினம். இருந்தாலும் ஐம்பது நிமிடங்களில் முப்பது மெர்காவா டாங்க் அடுத்தடுத்த ஃப்ரீக்குவன்சி என்று சொல்லக்கூடிய அடுத்தடுத்து தாக்கப்பட்டது இஸ்ரேலிய இராணுவத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நூற்றி ஐம்பது பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். இந்த மெர்காவா டேங்க் கணக்கின்படி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமானவர்களை காயம்பட்டிருப்பார்கள், இறந்திருப்பார்கள் என்று தெரிகிறது. அடுத்தது அல்காசம் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ரைட்ஸ் இருபது தாக்குதல்கள் சவுத் ஈஸ்ட் ஆஃப் கான்யூனஸ். கான்யூனஸை சொல்லும் போதெல்லாம் நாம் இந்த காணொலியில் நிச்சயமாக ஒரு தகவலை குறிப்பிடுவோம். அது என்னவென்று சொன்னால், கான்யூனஸ் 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 என்று எழுநூற்றி இருபத்தொரு நாட்களாக ஒரு உலக மகா யுத்தத்தை ஒரு சின்ன முனிசிபாலிட்டியோடு நடத்தி கொண்டிருக்கிறது Israel, America, France, Germany, Italy, இப்படி அதற்கு துணையாக நிற்கும் எல்லா நாடுகளும். ஆனாலும் நேற்று ஒரு இருபது ஆபரேஷன் நடத்தி பயங்கரமான இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அல்காசம் பிரிகேட்ஸும் நாங்கள் இத்தனை பேரை கொன்றோம், காயப்படுத்தினோம் என்று சொல்லவில்லை. அதே போல இஸ்ரேலிய இராணுவமும் எதையும் சொல்லவில்லை. இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவம் அதிர்ச்சியில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவம் செய்தியை வெளியிட்டது என்று சொல்வதை விட இஸ்ரேலிய இராணுவம் உள்ளுக்குள்ளால் பேசிக்கொள்வதை யோக அஹர்நாத் என்ற ஹீப்ரு மீடியா சொல்ல அதை ஆங்கில மீடியாக்கள் நமக்கு சொல்லுகின்றன. அதாவது it reflected like resembled October seven two thousand twenty five it resembled October seven two thousand twenty five. அதாவது அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அதே தாக்குதலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடத்திவிட்டார்கள் என்று எண்ணுகின்ற அளவுக்கு அந்த தாக்குதல் நடந்தது என்று. அக்டோபர் ஏழு ரொம்ப தூரத்தில் இல்லை, இரநூத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீக்கிரம் வந்துடும். அதை ஞாபகப்படுத்த படுத்துவதற்கு தாக்கியது போல இருக்கிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அப்போ மிகப்பெரியது ஒரு ஆச்சரியமான தாக்குதலுக்கு அங்கே உள்ளே ஆகி இருக்கிறார்கள். என் நமக்கு நம்மை பொறுத்த வரைக்கும் என்னவென்று சொன்னால், இவர்கள் கொடுத்த build up Gaza city Gaza city என்று சொல்லிக்கொண்டு நித்தமும் அதை அவர்கள் தியானம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது இவர்கள் ஏதோ பெரிதாக சாதித்து விடுவார்கள் என்று பார்த்தால் காசா சிட்டியிலே தான் அவர்கள் மிகவும் அதிகமான தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள், அழிவுகளுக்கு உள்ளாகிறார்கள், இழப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். இயால் சமீர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அதை சேனல் டுவெல் வெளி தேர்ட்டீன் வெளியிட்டு இருக்கிறது.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், வித்தவுட் எனி பொலிட்டிக்கல் கோல், எந்த லட்சியமும் மற்ற நமது படைகள். அதுக்கு அடுத்தால அவர் சொன்னதான் ரொம்ப முக்கியம், returning to the same area again and again. எந்த லட்சியமும் மற்றவர்களாக நமது படைகள் அதே இடத்துக்கு திரும்ப திரும்ப போயிட்டுருக்காங்க. கான் யூனஸ், டேரல் பலா, பெய்த் ஹானோன், சுஜயா, ரஃபா. ரஃபா நேற்று சரியான தாக்குதல். இஸ்ரேலிய ஊடகங்களை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ரஃபா முழுமையாக ஹமாஸ் கையில் சென்று விட்டது என்று சொல்லுகின்ற அளவுக்கு ரஃபாவில் தாக்குதல். இந்த ரஃபாவுக்கு கொடுத்த பில்டப் இருக்க ஒரு கட்டத்தில், அதுதான் உலகம், ரஃபா தான் ஒரு பெரிய உலகம், அதில் தான் ஹமாஸ் என்ற மிகப்பெரிய ஒரு சக்தி வீட்டிருக்கிறது. நிலத்துக்கு கீழேயும் இருக்கிறார்கள், நிலத்துக்கு மேலே இருக்கிறார்கள். அதை ரஃபாவை காலி செய்து விட்டால் எல்லாமே முடிந்து போய்விட்டது. அப்பொழுது நமக்கும் ஒரு கவலை இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ரஃபா ஏரியாவுக்குள்ளால் நாலு லட்சம் பாலஸ்தீன மக்கள் வந்து குடியமர்ந்திருந்தார்கள். நார்தன் காசாவில் அதிகமான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் நடத்திய போது அவர்கள் வந்து குடியிருந்தார்கள். ஆக ஐயோ இவர்களுடைய உயிர்கள் என்னாகும் என்று நாமும் பதறியதுண்டு, நமது காணொலியில் அதை செய்ததுண்டு. நமக்கு ஒரு பயம் இருக்கிறது, இந்த ரஃபாக்கு இவர்கள் போனால் நாலு லட்சம் பேரை ஒட்டுமொத்தமாக கொலை செய்து விடுவார்களோ என்று என்று நாம் அஞ்சினோம். அதை காணொலியிலும் வெளியிட்டோம். ஆனால் இந்த ரஃபா தலைகீழாக மாறி யாருடைய கைகளில் இருக்கிறது என்று இஸ்ரேலிய இராணுவம் மறைமுகமாக ஒத்துக்கொள்கிறது என்று சொன்னால் ஹமாஸோடைய கைகளில் இருக்கிறது. அதே போல் இங்கே காசா சிட்டி காசா சிட்டி வந்ததும் பெரிதாக ஒன்றும் சாதிக்க முடியவில்லை. அதை இயால் சமீர் ரொம்ப, அதாவது இயால் சமீர் மட்டும் இல்லை, ஹெர்சி ஹெல்வியும் சொன்னார், இது என்னடா ஒரே இடத்துக்கு ஏழு தடவை எட்டு தடவை போகிறோம், லட்சியமற்ற யுத்தமாக இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அவர்களுக்கு சொல்ல முடிவதில்லை. போராளிகளை நிமிடத்துக்கு ஒரு முறை தங்களுடைய யுக்தியை மாற்றிக் கொள்கிறார்கள். உடனே இவர்கள் நம்மிடத்தில் இருந்து வேறு கமாண்டுகளை எதிர்பார்க்கிறார்கள், நாம் கொடுக்க முடியவில்லை என்று அவரும் சொல்லிக் கொண்டிருந்தார். அதனால் அவரை மாற்றினார், இயால் ஜமீரை கொண்டு வந்தால் இயால் ஜமீரோ அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்தது தெல்லல் ஹவா பகுதியில் நேற்று ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள ஒரு பகுதியில் எழுநூற்றி பன்னெண்டு நாள் இருபத்தொரு நாட்களாக சண்டையிடுவதற்கு என்னடா இருந்தது? நீ என்ன எழுபத்தெட்டு வருடமா? எனக்கு என்னுடைய நம்முடைய கணக்குப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கி நூற்றி பத்து ஆண்டுகளாக நீ இப்போ ப்ரிப்பேர் பண்ண எல்லாம் போச்சா? இந்த நூற்றி பத்து ஆண்டுகளில் நீ என்ன ஹியூமன் ரைட்ஸ் இண்டெக்ஸ் எட்டி எட்டியிருக்க? ஒன்றும் கிடையாது. நீ ஐக்கிய நாடுகள் சபையில் பேசினா ஒரு தம் கூட இல்லை. ஆக அசிங்கப்பட்டு வந்தாய். இப்போ நேற்று மிக முக்கியமான தகவல்களில் ஒன்று, ட்ரம்ப் இன்னைக்கோ நாளைக்கோ சீஸ்ஃபயரை அறிவிச்சிருவாரு. அது நத்தியானுவுக்கு தெரியாமலே நத்தியானுவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அறிவித்து விடுவார். இன்றோ நாளையோ நத்தியானு ட்ரம்பை சந்திக்கிறாரு. Netanyahu is undergoing a hysteria. நத்தியானுவுக்கு ஒரு மாதிரி பதட்டம் வந்துட்டு ஹிட்லர் பக்கத்தில் போயிட்டான்னு நினைக்கிறோம். ஹிட்லருடைய கடைசி நாட்களுக்கு வந்து விட்டான். ஒரு ஹிஸ்டீரியா. என்ன ஹிஸ்டீரியானா, நம்மளை கிட்ட வச்சுட்டு காசாவை ஹமாஸு கையில் கொடுத்துட்டு வெளியில் போயிருங்கன்னு அறிக்கை விட்டுருவாரோன்னு ஒரு ஹிஸ்டீரியா. இந்த hysteria of being surprised by Trump. இப்படி ஒரு பெரிய அவலத்துக்கு உள்ளாகி இருப்பது தான் நூற்றி பத்து ஆண்டுகளாக நீங்கள் நாங்கள் வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுகிறோம் என்று சொன்ன போட்ட போடுகள் எல்லாம். ஆக அது ஒன்றுமில்லாமல் ஆகியிருக்கிறது என்பதை இன்று நாளைக்கு வரக்கூடிய அறிவிப்பு ஒருவேளை அறிவிக்கலாம். ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கிடைக்குமா அல்லது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் எந்த பட்டம் கிடைக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது இந்த வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் நேற்று பதினோரு ஆப்ரேஷன் பயங்கரமாக நடந்திருக்கிறது. அந்த பதினோரு ஆப்ரேஷனையும் ரொம்ப திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார்கள். ஜெனின் பட்டாலியன் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ரமலா பட்டாலியன், அல் கலி, அப்புறம் நபுலஸ், அல் கலீல் ஆகிய இடங்களில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். எல்லாமே டைரக்ட் கிளாஸ். செட்டிலர்ஸ் வந்து ஆயுதத்தோட வாரான், அவனோட அவனோ அவனோட ஆயுதத்தோடு ஆயுதத்தை கொண்டு மோதுவதுதான் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக மேக்கரை நாம் எப்படி காசாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு தாக்குதலையும் விரிவாக சொல்லுகிறோமோ அதே போல சொல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கு வெஸ்ட் பேங்கோட தாக்குதல் நடந்து வந்து இருக்கிறது. ஜிட் ஜங்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜங்ஷனில் நடந்த மிகப்பெரிய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் நிறைய அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் என்ப இதை இஸ்ரேல் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அது என்ன என்னதான் வேணும், அதுக்கு பெரிய இன்வெஸ்டிகேஷன் சொல்லி ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஆக்சியோஸ் என்ற செய்தி நிறுவனம் இன்று அல்லது நாளை காசாவுக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட்டுவிடும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது த ஃப்ளோட்டிலா எயிட் ஷிப்ஸ் உணவுப் பொருட்களை காசாவுக்கு கொண்டு வருகிறோம் வந்து கொண்டு இருக்கின்ற அந்த கப்பல் நேற்று வரைக்கும் எண்ணூறு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் வந்துட்டு இருந்து இன்றைக்கி ஒரு நானூறு கிலோமீட்டரில் வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளால இஸ்ரேல் வந்து எல்லா ஆஸ்பத்திரியையும் தயார் செய்கிறதாம். காரணம், இது வந்து அதில் வரக்கூடிய நாற்பத்தி நாலு கப்பல்களையும் தாக்க இருக்கிறதாம். இந்த நாற்பத்தி நாலு கப்பல்களும் இத்தாலியினுடைய நேவல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கப்பல் படையும் கிரீஸோடைய கப்பல் படையும் பாதுகாப்பில் வந்து கொண்டு இருக்கிறது. பல உலக நாடுகள் நாங்கள் இதற்கு ஏதும் நே நேர்ந்தால் நாங்கள் சரியான பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி இருக்கின்றன. அதையெல்லாம் பெரிதாக நம்புவதற்கில்லை. அடுத்தது ஹூத்திஸ் திரும்பவும் எலியாட் துறைமுகத்தை தாக்கியிருக்கிறார்கள், இஸ்தோத்தை தாக்கியிருக்கிறார்கள். அதே போல ரோமன் ஏர்போர்ட்டை முற்றாக வேலை செய்யாமல் ஆக்கிவிட்டார்கள். பென்கோரியனில் தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறது. ஹூத்திஸுடைய தாக்குதல் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் பல நகரங்களில் சைரன்ஸ் இன் செவரல் சிட்டிஸ், அதாவது பல மாநகரங்களில் அபாய சங்கு கேட்டு புதைகுழிக்கு மக்கள் ஓடியிருக்கிறார் ஓடியிருக்கிறார்கள். முப்பது முதல் முப்பத்தைந்து லட்சம் மக்கள் பதுங்கு குழிக்கு, புதைகுழி அல்ல பதுங்கு குழிகளுக்கு சென்றிருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த யுத்தம் நாளுக்கு நாள் வேகமும் வீரியமும் கூடுகிறதே தவிர எங்கே வேகமும் வீரியமும் குறைகிறது என்று சொன்னால் இஸ்ரேலிய இராணுவத்தின் உள்ளங்களில் இருக்கின்ற லட்சியமற்ற போக்கு, நாம் செத்துப்போவோம் என்ற பதட்டம், தற்கொலை செய்து நம்மை நாம் மாட்டி மாய்த்து கொள்ளலாமா என்ற விரக்தி, இவற்றோடு இப்பொழுது நெதன்யாகு ஒரு ஹிஸ்டீரியா காலாகி இருக்கிறார் என்ற நிலையை எட்டியிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.